இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்குடல் வச்சு ஒரு 2 ரெசிபி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சூப்பு பண்ண போகிறோம். ரெண்டாவது இந்த குடலை வச்சு ரெடியான அந்த வெந்து வந்த குடலை வச்சு நம்ம வறுவல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு சூப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக குடலை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி ஃபைனலாக நீங்கள் க்ளீன் பண்ணுறது எப்படி பண்ணணும் அப்படின்னா, சுடுதண்ணி வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு அதுக்கப்புறம் இந்த குடலை நல்லா டிப் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் இப்போ நானும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க அந்த சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சூப்பில் ஆட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் ஒரே ஒரு தக்காளி, அதையும் வந்து பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கூடவே 2 பச்சை மிளகாய். இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் 2 ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், 1 மட்டும் சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்க இது பார்த்திங்க அப்படின்னா 1/2 kg தான் குடல் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வெங்காயம் தக்காளி எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து குடலை வந்து வேக வைக்கிறதுக்காக டேரெக்டாக குடலை வந்து குக்கர்லேயே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதை வந்துட்டு நம்ம வறுத்து அதுக்கப்புறமேட்டுக்கு குக்கரில் ஆட் பண்ண வேணாம், நம்ம ஸ்ட்ரைட்டாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, அப்புறம் தக்காளி. இது கூட நான் ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துக்கிட்டேன். 2 வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், அதனால் 1 மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், முழு மிளகு இதுவும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ இதில் வந்துட்டு குடல் வேக தேவையான அளவு, நம்ம சூப்புக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், குடல் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதை விட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா டேஸ்ட்டுமே இந்த சூப்லேயே போய்டும், அந்த குடலோட எல்லா டேஸ்ட்டும் சூப்லேயே போய்டும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தாங்க எங்கள் அம்மா எங்களுக்கு சூப்பு செஞ்சு கொடுப்பாங்க. சூப்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த குக்கரை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. விசிலாக இறங்குனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணாச்சு. சும்மா சூப்பு சுவையாகவே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சும்மா மணக்க மணக்க மட்டன் குடல் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக பெப்பர் பவுட்ரு தூவிக்கோங்க. பெப்பர் பவுட்ரு தூவி குடிக்கும்போது சூப் வந்து நல்லா சுவையாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, சும்மா ஜம்முன்னு ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் பெப்பர் தூவிக்கலாம்.
கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு சும்மா ஜம்முன்னு பரிமாறலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு. வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா வயிற்று புண், குடல் புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் குடல் சூப்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ குடல் சூப்பில் எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த குடல் வந்துட்டு நல்லாவே சூப்பராகவே குக்காகி வந்திருக்கு. இப்போ இதை வந்துட்டு நம்ம அப்படியே நல்லா வறுத்துக்க போகிறோம். இதுக்குன்னு தனியாக தக்காளி வெங்காயம் எதுவுமே வதக்க தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம சூப்பில் ஆட் பண்ணும்போதே தக்காளி வெங்காயம் எல்லாமே ஆட் பண்ணியிருப்போம். நம்ம வறுவல் மாதிரி கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்னா அதை அப்படியே இதை அப்படியே எடுத்து வறுத்துட்டா போதும். இல்லை எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மட்டும் தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து ட்ரையாக வறுவல் மாதிரி தான் இப்போ வறுக்க போகிறேன். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. இதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணி வச்சுருந்த ஆட்டுக்குடலை அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம குடல் வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். எனக்கு வந்து உப்பு உரைக்கலை, அதனால வந்துட்டு நான் அதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு உப்பு சரியாக இருந்துச்சுன்னா உப்பு ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இந்த வந்து மசாலா சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவு, நான் சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள். இது சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. குடல் சூப் பண்ணும்போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருப்போம், அதனால இதில் கம்மியாக சேர்த்துட்டாலே போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஆட் பண்ண மசாலா எல்லாமே நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம குடல் வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சூப் தண்ணி, அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி ட்ரை ஆகி வரணும். அவ்வளோதாங்க. 5 நிமிஷம் வந்து அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லாவே சூப்பராகவே குடல் வறுவல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ட்ரையாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் அப்படியே தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் அப்படியே தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு இதை அப்படியே லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். குடல் வறுவல் நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் வந்து ரசம் சாதம், குழம்பு சாதம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவு சும்மா அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பட் டேஸ்டியான அட்டகாசமான குடல் வறுவல் ரெடி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். குடல் எடுத்திங்கன்னா குடல் சூப்பும் இந்த மாதிரியான ஒரு குடல் வறுவலும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.